வணக்கம். Om Angalamman Pooja centre என்னோட ஃபேவரட் பிளேஸ். நங்கநல்லூர்ல இருக்கக்கூடிய Om Angalamman Pooja சென்டர்ல Karthigai மாதம் நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்றதுக்கு தேவையான மண் விளக்குகள்ல இருந்து பிராஸ் விளக்குகள் வரைக்கும் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு அடுக்கு விளக்கு, அழகா வந்து சூப்பரா நடுவுல கோலம் போட்டு அருமையா இவ்வளோ பெரிய விளக்கு. மகாலட்சுமி தாயார் மேல இருக்காங்க, கொடை வச்சுட்டு இருக்கிற மாதிரி வச்சு அஞ்சு, அதுக்கப்புறம் ஏழு, ஒன்பது அப்படிங்கிற மாதிரி அடுக்கடுக்கா அந்த விளக்குகள். இதுல நம்ம பிங்க் கலர்ல அழகா டெரகோட்டால இருக்கிறது பாக்குறோம். அடுத்தது ஒரு எல்லோ கலர்ல இருக்கிறது பியூட்டிஃபுல்லான இந்த அடுக்கு விளக்கு. ரொம்ப பாக்குறதுக்கு பிரம்மாண்டமாவும் இருக்கும். அத்தனையிலையும் நீங்க எண்ணெய் திரி போட்டு சூப்பரா நம்ம ஏத்தி வைக்கலாம். டெரகோட்டா அன்னப்பட்சி விளக்கு நம்ம பாக்குறோம். அன்ன வாகனத்துல மகாலட்சுமி தாயார் அமர்ந்திருக்கிற திருக்கோலம். இந்த பக்கம் ஒரு நாலு அகல் விளக்கு வருது. அப்புறம் அன்னப்பட்சி கையில ஏந்தி இருக்கிற மாதிரி ஒரு விளக்கு அப்படின்னு அஞ்சு விளக்குகள் நீங்க இதுல சூப்பரா ஏத்தலாம். இந்த வருஷத்தோட புது வரவு முருகர் யுகத்துல நம்ம இருக்கோம். முருகப்பெருமானுக்கு நீங்க மாதந்தோறும் சஷ்டியில நீங்க விளக்கேத்தணும்னாலும் சரி, கிருத்திகையில விளக்கேத்தணும்னாலும் சரி, நம்ம அண்ணாமலையார் தீபத்தன்னைக்கு சூப்பரா முருகருக்கும் வச்சு அழகா விளக்கேத்தணும். ஆறு விளக்குகள் அதுல ஏத்தலாம். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஆறு முகனுக்காக ஆறு விளக்குகள் இதுல ஏத்தலாம். இது வந்து மயிலோடு முருகப்பெருமான் நடுவுல நிக்கிற மாதிரி அழகான விளக்கு. இந்த வருஷத்தோட புது வரவு. வேல் நடுவுல இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டோட சூப்பரான அந்த ஆறு முகமும் வச்சு ஏத்துற மாதிரி நீங்க மாதந்தோறும் நீங்க சஷ்டி வழிபாடு பண்ணிட்டு இருக்கீங்க, வேல்மாறல் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்படி விளக்குகள் நீங்க ஏத்திக்க முடியும். அடுத்து நீங்க பாக்குறது அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு நம்ம ஐந்து முகம் பஞ்சாட்சர விளக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஐந்து முகங்கள், பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடிய அஞ்சு முகங்களை போட்டு நம்ம அண்ணாமலையார் நடுவுல இருக்கிற மாதிரி பாவிச்சு இந்த விளக்கை நீங்க சூப்பரா ஏத்தி வைக்கலாம். இந்த வருஷத்தோட புது வரவுன்னு சொல்லி இந்த விளக்குகள்லாம் நீங்க பார்க்கும் போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம பிராஸ்ல பாக்குறது எல்லாமே இப்போ டெரகோட்டால வர ஆரம்பிச்சிருக்கு. வேல் வச்சு வர்றதும் சரி, முருகப்பெருமான் நடுவுல வச்சு வரக்கூடிய இந்த விளக்குகள்லாம் நம்ம பிராஸ்ல பார்த்திருப்போம். அது டெரகோட்டால வந்திருக்கு. டெரகோட்டாங்கிறதுனால நீங்க Om Angalamman Pooja சென்டர்ல நேர்ல விசிட் பண்ணி வாங்குங்க. ஏன்னா மண் ஐட்டம் அப்படிங்கிறதுனால இது வந்து கொரியர்ல அனுப்புறது சிரமம் இருக்கும். நமக்குமே மனசுல ஒரு சென்டிமெண்ட் இருக்கும், நல்லபடியா அந்த விளக்கெல்லாம் வீட்டுக்கு வந்து சேரணும்ட்டு. நம்ம நேர்ல போய் பார்த்து கையில தொட்டு இதெல்லாம் ஆசை ஆசையா பார்த்து வாங்குற ஷாப்பிங் இருக்கே, அது ஒரு தனித்துவமான சந்தோஷம் கொடுக்கும். நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. நங்கநல்லூர் ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணிட்டு நீங்க Om Angalamman Pooja சென்டர்ல வந்து இந்த மாதிரி டெரகோட்டா விளக்குகள் இன்னும் நிறைய நான் பா காட்ட போறேன். அதெல்லாமும் சேர்ந்து நீங்க ஒன்னாவே ஷாப்பிங் பண்ணிக்கலாம். தொடர்ந்து பார்க்கலாம். அகல் விளக்குகள் அப்படின்னு நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு கோயில்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சா அப்படின்னு சைஸ் வாரியா அகல் விளக்குகள் கிடைக்குது. அதுலயே கொஞ்சம் ஸ்டாண்டு வச்ச மாதிரி கொஞ்சம் ஹைட்டா தூக்கலா இருக்கிற மாதிரியான விளக்குகளும் அதுலயுமே சைஸ் இருக்கு பாருங்க. நல்லா வந்து தண்ணியில ஊற போட்டுட்டு தொடச்சிட்டு சூப்பரா நீங்க விளக்கேத்தலாம். மாக்கல் விளக்குகளுக்கு ஒரு தனி அழகு இருக்கு. அது இப்போல்லாம் எப்படி கலர்ல இந்த மாதிரி ஒரு நல்ல டார்க் பிளாக் உள்ள வந்து இப்படி அந்த காலத்துல மாட விளக்கு விளக்குன்னு சொல்லிட்டு இதை தான் வைப்பாங்க. அதுல இருக்கிற மாடல்ஸ் எல்லாம் தான் நீங்க பாக்குறீங்க. இது வந்து ஏழு முகங்கள் இருக்கிற மாதிரியான விளக்கு. அடுத்து மாக்கல்லையே அகல் விளக்கு மாதிரி மாடல்ல பாக்குறீங்க. அப்புறம் ஐந்து முகம் இருக்கிற விளக்கு. ஒன்னொன்னு ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைக்கு ஒவ்வொரு விதமா ஏத்துவாங்க. பெரிய பெரிய அகல் விளக்குகளும் மாடல் மாடலா டைப் டைப்பா இருக்கிறதெல்லாம் பாக்குறோம். இந்த விளக்கு பாருங்க, மகாலட்சுமி ரெண்டு பக்கமும் நடுவுல பிள்ளையார் இருந்து அஞ்சு முகம் போட்டு நீங்க ஏத்தலாம். இப்படி விளக்குகள்ல இவ்ளோ வெரைட்டி. அகல் விளக்கும் பெருசு பெருசா இருக்கிறதும், ஒரு முறத்துல அஞ்சு விளக்கு வச்சு ஏத்துற மாதிரியானதும், சுத்தி ரவுண்டு ஷேப்ல அதுல அத்தனை விளக்குகள் வரிசையா ஏத்தலாம். அப்படி பல மாடல்ஸ்ல உங்களுக்கு விளக்குகள் அவைலபிளா இருக்கு. வாசல்ல ஏத்தும் போது நமக்கு டக்குன்னு காத்துல அணைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மூடியோட வருது. ஸோ இந்த விள இந்த நடுவுல வர்ற ஓப்பனிங் மூலமா அந்த வெளிச்சம் வெளியில தெரியும் போது பியூட்டிஃபுல்லா இருக்கும். அப்படி உள்ள விளக்குகளும் அவைலபிளா இருக்கு. நம்ம ஏற்கனவே அன்னப்பட்சி விளக்கு பார்த்தோம் இல்லையா? அந்த அன்னப்பட்சி மேல பிள்ளையார் பவனி வரக்கூடிய காட்சி, அதுல ஐந்து முகம் ஏத்துற மாதிரியான விளக்கு பாக்குறீங்க. பக்கத்திலேயே யானை விளக்கு, யானை மேல மகாலட்சுமி தாயார் அமர்ந்து வரக்கூடிய திருக்கோலத்துல அதுலயுமே தண்ணி ஊத்தி நீங்க பூ போட்டு அப்புறம் மகாலட்சுமி அங்க இருக்கிற சுத்தி ஐந்து முகம் போட்டு நீங்க சூப்பரா ஏத்தலாம். அடுத்து இந்த மாதிரி அணையாத விளக்கு நடுவுல இப்படி திரி போட்டு ஏத்தக்கூடிய விளக்குகளும் அழகா இருக்கு. சாம்பிராணி போடுறதுக்கும் நீங்க அதை பயன்படுத்த முடியும். இப்ப பாருங்களேன், ஐந்து முகங்கள் போட்டு நடுவுல பிள்ளையார் இருக்கிற மாதிரி அழகான மண் விளக்குகள் பார்க்க நல்லா ராயலா பெருசாவே தெரியும். நீங்க வச்சீங்கன்னா ஸ்டாண்டோட வருது, சூப்பரா இருக்கு. அடுத்து இலை பூக்கள் அப்படின்னு ஒரு டெரகோட்டால அவ்வளோ அழகா மாடலா பண்ணியிருக்காங்க. நடுவுல மட்டும் ஒரு அகல் விளக்கு இருக்கிற மாதிரி, நான்கு முகம் பிளஸ் வந்து இன்னொரு முகம் தனியா இருக்கிற மாதிரி யானை மேல இருக்கிற ஐந்து முகத்தோடு இருக்கிற விளக்கும் நீங்க பாக்குறீங்க. அடுத்து நீங்க பாக்குறது எல்லாருக்கும் குபேரனுடைய கடாட்சம் வேணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? குபேரருக்குரிய அந்த பச்சை நிறத்துல அவர் வந்து இருக்கிற மாதிரி முன்னாடி ஒரு விளக்கு இருக்கிற மாதிரி அழகான விளக்குகள் இருக்கு. இந்த முறத்துல சிங்கிள் விளக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த முறம் பின்னாடி மகாலட்சுமி தாயார், முறத்துல மகாலட்சுமி வாசம் பண்றான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான விளக்குகள் பாக்குறீங்க. கலர் கலரா எத்தனையோ மாடல்ல விளக்குகள் கண்டினியூஸா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. நிறைய மாடல்ஸ்ல உங்களுக்கு விளக்குகள் இருக்கிறது பாக்குறோம். அந்த மாதிரி அடுக்கு விளக்குகள்லயுமே உங்களுக்கு கலர் என்ன கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். துளசி மாடத்துல விளக்கு ஏத்துற மாதிரியான அமைப்போடையும் நீங்க ஏத்திக்கலாம். இந்த விளக்கெல்லாம் பாருங்க, தூண் மாதிரி ஒரு பில்லர் மாதிரி வருது. இதுல விளக்கு நல்லா ஆழமா த நிறைய எண்ணெய் ஊத்தி நீங்க ஏத்தலாம். அதே மாதிரிதான் இந்த ஐந்து இதெல்லாம் வந்து குத்து விளக்கு பேட்டர்ன்ல நல்ல உயரமா தண்டோட இருக்கிற மாதிரியான விளக்குகள் நீங்க பாக்குறீங்க. சிங்கிள் விளக்கு, அன்னப்பட்சியோட விளக்கு, ஒரே ஒரு விளக்கு மட்டும் அன்னப்பட்சி தூக்கி சுமக்கிற மாதிரி அழகான மாடல்ல இருக்கு. அதே தான் யானை மாடல்ல இருக்கக்கூடியதும் பாக்குறீங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ரெண்டு ஃப்ளோர் இருக்கு பாருங்க, கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு இந்த வீடு நல்ல பிரம்மாண்டமான டூப்ளெக்ஸ் ஹோமா இருக்கு. இந்த மாதிரி வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? சோ இந்த மாதிரி Karthigai தீபத்தன்னைக்கு நம்முடைய பிரார்த்தனைகளை முன் வச்சு விளக்க வச்சு அழகா நீங்க அஞ்சு தீபத்தை ஏத்தி அண்ணாமலையாருக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு எனக்கு வீடு கட்டுற ஆசை இருக்கு, சீக்கிரமா அதை நிறைவேற்றி கொடுன்னு உங்களோட பிரார்த்தனைய முன்வைங்க. தாமரைப்பூ மாதிரி அதுல நடுவுல ஒரு ஒத்த அகல் இருக்கிற மாதிரி, அப்புறம் இங்கே பேட்டர்ன் பேட்டர்னா அகல் விளக்குல இதுல ஒன்னொன்னுத்துலயும் நீங்க திரி போட்டுக்கலாம். ஏழு திரி இதுல போடலாம். அப்படி இருக்கிற விளக்கு சிங்கிளா வர்றதே நல்ல ஆழமா நிறைய எண்ணெய் ஊத்தி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் Deepam எரியிற மாதிரி விளக்குகள். நீங்க பாக்குற அகல் விளக்குகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ அகல் விளக்கு. கோயிலுக்கெல்லாம் நீங்க நூற்றுக்கணக்கா வாங்கி கொடுக்கணும்னாலும் சரி, நம்ம வீட்டுல வந்து நூத்தி எட்டு அகல் ஏத்தணும் அப்படின்னு நீங்க ஏதோ ஒரு பிரார்த்தனையோட நீங்க இருந்தீங்கன்னாலும் சரி, அவ்வளோ அழகான விளக்குகள் இருக்கு. அகண்ட தீபமா சூப்பரா நமக்கு ஒரு நாள் ஃபுல்லா அந்த Karthigai தீபத்தன்னைக்கு அந்த விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் விளக்குகள் இருக்கு. ஏராளமான கலெக்ஷன்ஸ் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய Om Angalamman Pooja சென்டர்ல நீங்க வரும்போதே நீங்க துளசி மாடம் ஷாப்பிங்கும் நீங்க சேர்த்து பண்ணிக்கலாம். துளசி மாடங்களும் வெரைட்டியா சைசஸ்ல இருக்கு. நீங்க மார்கழி அதுக்கப்புறம் வரும்போது நமக்கு துளசி மாடம் தேவைப்படும். இந்த மாதிரி மண் ஐட்டம் எல்லாம் ஒரே டைம்ல நீங்க வந்து இந்த மாதிரி ஷாப்பிங் எல்லாம் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. விளக்கு வைக்கிறதுக்கான ஸ்டாண்ட் எல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகழகா இருக்கு பாருங்க. முக்காலி மாதிரி அதுலயே சைஸ் வாரியா இருக்கு. அந்த மாதிரி நீங்க மேல ப பாத்தீங்கன்னா வரிசையா படி விளக்குகளை நீங்க அதுல அழகா அலங்காரம் பண்ணலாம். நடுவுல நீங்க விக்கிரகங்களை வச்சுட்டும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ரெண்டு ஸ்டெப்பு அஞ்சு படி இருக்கிறது கொலுப்படி, மினியேச்சர் கொலுப்படி மாதிரி நீங்க நடுவுல விக்கிரகங்களை வச்சு ரெண்டு பக்கமும் நீங்க விளக்கேத்தி அழகா வைக்கலாம். இப்படி வந்து மாடத்துல ஃபிக்ஸ் பண்ற மாதிரியான விளக்குகளும் நம்ம வச்சுக்கலாம். இதுலயே பாருங்களேன், இந்த மாதிரி சரவண பவ போட்டு சூப்பரா இருக்கிறது, குபேர யந்திரம் வச்சு இருக்கிறது, இப்படிலாம் இருக்கு. இதுலயும் நம்ம ஐஸ்வர்ய கோலம் எல்லாம் போட்ட மாதிரியான மாடங்கள் இருக்கு. மாடங்கள்னா நீங்க வெளியில பாக்குற மாதிரி குவாலிட்டியில இல்லாம நல்ல அழுத்தம் திருத்தமா இந்த உட்டெல்லாம் வந்து இவங்களே கஸ்டமைஸ் பண்ணி பண்றாங்க. அதனால ரொம்ப குவாலிட்டி நல்லா இருக்கும். நீங்க சின்ன சின்ன பலகையில வச்சு நீங்க விளக்கு வைக்கணும்னாலும் பலகைகள் விக்கிரகங்களை வைக்கிறதுக்கும் நம்ம அதுக்கப்புறமா பயன்படுத்திக்கலாம். அதுலயுமே சைசஸ் நிறைய இருக்கிறது பாக்குறீங்க. பீங்கான் விளக்குகள் இது ஒரு தனி அழகோட இருக்கும். என்ன டக்குன்னு தொட முடியாது, கொஞ்சம் சூடு இருக்கும். மத்தபடி இந்த பீங்கான் விளக்குகளுக்கு ஒரு தனி அழகு உண்டு. அந்த மாதிரி விளக்குகளும் இவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு. படி விளக்குகள் பிராஸ்ல வேணும்னா அந்த மாதிரி ஐந்து படி இருக்கிற மாதிரி அதுலயே ஃபிட் பண்ண மாதிரி விளக்குகள், மூன்று படி இருக்கிற மாதிரியான விளக்குகளும் இருக்கு, ரெண்டு படி இருக்கிற மாதிரியான விளக்குகளும் இருக்கு. உங்க வீட்டு பெ- பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, Karthigai தீபத்துக்கு விளக்கு வந்து நீங்க சீர் கொடுக்கணும் அப்படின்னா குட்டியா அழகா இந்த மாதிரி விளக்குகள் ஒவ்வொரு வருஷமும் ஒண்ணு ஒண்ணு கொடுக்குற மாதிரி ஜோடி விளக்குகள் இருக்கு. சாஸ்தா விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான விளக்கும் பாக்குறோம். குத்து விளக்க அப்படியே அந்த தண்டு இல்லாம ஜஸ்ட் அஞ்சு முகம் மட்டும் இருக்கிறதும் பாக்குறீங்க. அதுலயே ஏழு முகம் இருக்கிற குத்து விளக்கும் நீங்க பாக்குறீங்க. அணையாம உள்ள இருக்கிற விளக்கோட வெளிச்சம் வந்து இந்த கிறிஸ்டல்ல பட்டு எதிரொலிக்கணும், பார்க்க ரொம்ப அழகா இருக்கணுங்கிற மாதிரி அணையாத விளக்கு இருக்கு. இப்ப பாருங்க, அணையாத விளக்கு வாசல்ல நம்ம வைக்கும் போது அணையாம இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். அதுக்கு மூடி அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் வந்துருது. அப்புறம் ஒரு தட்டு, அது மேல அந்த ஒரு குட்டி விளக்கு நீங்க ஏத்தி வாசல்ல வச்சிடலாம். இந்த அந்த பிளாஸ்டிக் கேஸ் இருக்கு பாருங்க, இது பிளஸ் வந்து இந்த மூடி, இது டிஃப்ரெண்ட் சைசஸ்ல கிடைக்குது. இவ்வளோ பெரிய சைஸ் வரைக்கும் கூட கிடைக்குது. நம்ம அதை தான் பாக்குறோம். இப்ப நம்ம இந்த பேஸ் தட்டும் விளக்கும் என்கிட்ட இருக்கு. ஜஸ்ட் எனக்கு இந்த கவரும் மூடியும் மட்டும் வேணும். இந்த கவரும் மூடியும் மட்டும் எனக்கு இருந்தா போதும். வீட்டுல நாங்க ஒரு அகல் வச்சுட்டு இருக்கோம், அது எனக்கு திரும்ப வேண்டாம் அப்படின்னு நினைச்சாலும் நீங்க இந்த கவரும் மூடியும் மட்டும் சைஸ் வாரியா வாங்கிக்கலாம். அதுதான் இப்ப நீங்க பாக்குறது. இதுல பாருங்களேன், எவ்வளவு எவ்வளவு பெரிய சைசஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த சைஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இவ்வளோ பெரிய மூடி வரைக்கும் இருக்கு. ஸோ இவ்வளோ பெருசுன்னா கிட்டத்தட்ட அரை அடி அகலத்துக்கு இருக்கிற six inches, five inches, six inches, four inches அப்படின்னு இருக்கிற மூடிகள் இருக்கு. அதோட குடுவை தான் பாக்குறீங்க. அழகா பெரிய விளக்க நீங்க வச்சு சூப்பரா நீங்க கவர் பண்ணிடலாம். வாசல்ல நடு வாசல்ல வைக்கிறதுக்கு கூட ரொம்ப அழகா இருக்கும். உங்களோட பால்கனி ஏரியால காத்து பட்டுக்கிட்டு இருக்கு, ஆனா அங்க விளக்கு ஏத்துனா ரொம்ப அழகா இருக்கும், போறவங்க வரவங்க எல்லாம் வேடிக்கை பாக்குற மாதிரி ரொம்ப அழகா இருக்கும்னா நீங்க இவ்வளோ பெரிய மூடியை போட்டு கவர் பண்ணி வைக்கலாம். அவ்வளோ பெரிய விளக்கு ஏத்தலாம். அதோட மூடி பாருங்க, ஃபைவ் இன்ச்சஸ் அந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இதோட மூடி இப்படி போட்டு நீங்க சூப்பரா வச்சிடலாம்.
எவ்வளோ பெரிய விளக்கு, அகண்ட தீபம்லாம் ஏத்துவீங்கல்ல, அந்த மாதிரி பெருசா நல்லா இரநூறு எம்எல் எண்ணெயை ஊற்றி நீங்க வெளியில வச்சிடலாம். ரொம்ப நேரம் நின்று எரிஞ்சிட்டு இருக்கும். இதை நீங்க செப்பரேட்டா வாங்கிக்கலாங்கிறதுக்கு தான் இதை நான் சொல்றேன். ஓம் விளக்கு பாருங்க, ரொம்ப அழகா ரெண்டு மாடல்ல. ஒரு ஓம் பாத்தீங்கன்னா பிளாட்டா வர்றது, அழகா எண்ணெய் ஊத்தி ஏத்தலாம். இது பாருங்க, கொஞ்சம் ஒரு தண்டு பகுதி இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டோட வர்ற மாதிரியான ஓம் விளக்கு பாக்குறீங்க. அடுத்தது வேல்ல நீங்க நடுவுல நடுநாயகமா வேல் வரும், ஆறு முக விளக்கு ஏத்துற மாதிரி ஓமோட வேல் இருக்கிற மாதிரி ஒரு விளக்கு. இது எல்லாம் வந்து நம்ம பார்த்திருப்போம். இது பாருங்களேன், நான் எடுத்து காட்டுறேன். இந்த விளக்கு நீங்க எங்கேயும் பார்த்திருக்க மாட்டீங்க. தாமரை பீடத்துல அழகா வந்து முருகப்பெருமானுடைய வேல் மட்டும் திருவாச்சியோட வர்ற ரொம்ப அழகான சொரூபத்துல சுத்தி ஆறு முக விளக்கு நீங்க அற்புதமா ஏத்தலாம். ஏன்னா அந்த Karthigai மாதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதமா இருக்கு இல்லையா? Karthigai பெண்கள், Karthigai மாதம் அப்படின்னு சொல்லி நம்ம முருகப்பெருமானை அப்படி அழகா கொண்டாடலாம். அந்த மாதிரியான விளக்குகள் தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. இங்க நம்ம வைஷ்ணவர்கள் வந்து ஏத்தக்கூடிய விளக்கு அப்படிங்கிறது சங்கு சக்கர விளக்கெல்லாம் அதெல்லாமும் இங்க இருக்கிறது தான் நீங்க பாக்குறீங்க. இப்ப நம்ம பார்த்த அகல் விளக்கு அந்த ஆறு முகம் இல்லாம ஒரு முகமா ஏகமுக விளக்கா நீங்க ஏத்தணும் அப்படின்னா இப்ப நீங்க ஏற்கனவே பார்த்ததுதான். ரெண்டு பக்கம் மயில் வேல் வந்து திருவாச்சியோட வரக்கூடிய விளக்கு பாக்குறீங்க. இந்த விளக்கு பாருங்க, ரொம்ப கியூட்டா இருக்கு பாருங்க. இதுல மயில் ஓம் வேல் அப்படின்னு வர மாதிரி இப்படி ஒரு விளக்கு இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் ஆன்டிக் பேட்டர்ன்ல இருக்கு. இப்ப காட்டுற இந்த விளக்கு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. நல்லா ஆன்டிக் பினிஷ்ல இருக்கு. முதல்ல இந்த பீடமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ரெண்டு பக்கம் மயில் வருது, வேல் வருது. வேலுக்கு நடுவுல முருகப்பெருமான் அப்படி எட்டி பாக்குறாரு, கண்ணாடிக்கு நடுவுல இருந்து எட்டி பாக்குற மாதிரி அவ்வளோ அழகா இருக்கக்கூடிய இந்த விளக்கு வந்து இந்த Karthigai தீபத்துக்கு ரொம்ப ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்காங்க. இதையும் நீங்க அழகா வாங்கி வச்சு நம்ம Karthigai தீபத்தன்னைக்கு ஏத்தலாம். அகண்ட தீபமா நீங்க சூப்பரா ஏத்துறதுக்கு தகுந்த மாதிரியான அந்த கூண்டு வந்து உங்களுக்கு சூப்பரா கிடைக்குது. அதை தவிர ஒவ்வொரு வருஷமும் நம்ம அகல் விளக்குகள் நிறைய வாங்குவோம், புதுசா வாங்குவோம். ஓ, எவ்வளவு பேட்டர்ன் வந்திருக்குன்னு பாருங்க. தாமரைப்பூ மாதிரி இருக்கிறது. இது பாருங்களேன், குங்குமச்சிமிழ் கப்பு, சந்தன பேலா கப்புல நடுவுல விளக்கு வர்ற மாதிரி ஒரு மாடலா இருக்கு. இதுவும் வந்து கீழே பேஸோட வரக்கூடிய ஒரு தனி அகல். இது நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, குபேர விளக்குன்னு சொல்லுவாங்க. ஆமை பீடத்தோட வரக்கூடிய விளக்கா இருக்கு. இந்த விளக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு பாருங்க. கைப்பிடி மாதிரி அரச இலையோட ஷேப் வருது. இது ரொம்ப அழகா அரச இலையோட ஷேப்ல இருக்கிற மாதிரி தனி அகல் எவ்வளோ வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். நல்லா அழுத்தம் திருத்தமா இந்த பிராஸோட குவாலிட்டி பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. சிங்கிள் அகல் இப்படியும் வரும்பு வச்சு ரொம்ப பாக்குறதுக்கு ஒரு டிசைனா வேணும்னாலும் இருக்கு. இப்ப நீங்க பாக்குறது எல்லாம் திரி போடுறதுக்கு உள்ள ஸ்டாண்ட் மாதிரி. இதுல வெரைட்டிஸ் எவ்வளவு இருக்கு பாருங்க. பெரிய பெரிய விளக்குன்னா இங்க நீங்க நடுவுல வச்சுட்டு திரியை மட்டும் நீட்டி விட்டுறலாம். இப்ப அந்த திரி வந்து உள்ள போயிடும் கொஞ்ச நேரம் எரிஞ்சதுக்கு அப்புறம். அதை பிடிச்சு இழுத்து வெளியில இழுக்கிறதுக்காக ஒரு இடுக்கி மாதிரி வந்திருக்கு.
இதுவுமே சூப்பரா பிராஸ்ல வந்திருக்கு. இந்த இடுக்கி தான் நீங்க இப்ப பாக்குறீங்க. இதனால நீங்க அந்த திரியை புடிச்சு அழகா இழுத்து நீங்க அந்த தூண்டு தூண்டில இருந்து அப்படி எடுக்கிற மாதிரி தூண்டி விடலாம். திரி உள்ள போயிடுச்சுன்னா தூண்டி விடலாம். இந்த ச இந்த பேட்டர்ன் வந்து இப்ப புதுசா வந்திருக்கிற பேட்டர்ன். இது பாத்தீங்கன்னா அஞ்சு முகம் இருக்கிற குத்து விளக்குல நீங்க அஞ்சு முகத்திலயுமே இதை வச்சுட்டு ஏத்திட்டீங்கன்னா விளக்கு கருப்பாகாது. ஆபீஸ் போகக்கூடியவங்க அடிக்கடி விளக்கெல்லாம் தேய்ச்சி மெயின்டைன் பண்ண முடியலன்னா அவங்க இதெல்லாம் அழகா பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நிறைய இந்த ஸ்டாண்டு வகைகளே ரொம்ப அழகா இருக்கு. விளக்க தூண்டி விடுறதுக்குரிய அந்த விளக்கு தூண்டியும் திரி தூண்டியும் சூப்பரா நிறைய மாடல் இருக்கு. ரொம்ப சிம்பிளா எனக்கு இந்த திரி போட்டு ஏத்துறதுக்கு வேணும் அப்படின்னாலும் அந்த பேட்டர்ன்ஸும் இவங்கள்ட்ட, அதாவது இதெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது. இப்படி இவ்வளோ மாடல்ஸ் வந்து திரி வகைகள்ல திரி தூண்டி அந்த மாதிரியான விஷயங்களே நம்ம இவ்வளோ பாக்குறோம். குபேர யந்திரம், ஐஸ்வர்ய கோலம், ஹிருதய கமல கோலம்னு போட்டு இப்படி மனைகளும் பாக்குறீங்க. அதையே கலர்ஃபுல்லா ரெண்டு பக்கமும் உங்களுக்கு கலர்ஃபுல்லா இருக்கிற மாதிரி கொஞ்சம் பிரைட்டா இருக்கிற மாதிரியானதும் நீங்க பாக்குறீங்க. இப்படி மூணு விளக்குகள் வச்சு நீங்க ஏத்த முடியும். சூப்பரா இந்த மாதிரி மனைகளும் நம்ம வாங்கிக்கலாம். சிங்கிள் விளக்கு மட்டும் ஏத்துற மாதிரி மனைகள் வேணும்னாலும் சரவண பவ போட்டோ அல்லது ஐஸ்வர்ய கோலம் போட்டோ அல்லது சிக்கு கோலம் மாதிரி ஏதாவது ஒரு கோலம் போட்டு வேணும், கொஞ்சம் வந்து எனக்கு உட்டன் ஃபினிஷ்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி யோசிச்சாலும் சரி இந்த மாதிரி மனைகளும் பாக்குறீங்க. தட்டெல்லாம் இப்போ இந்த விளக்கெல்லாம் ஏத்துறதுக்கு ஆஹ் ஒரு தட்டு பீடம் இல்லாம நம்ம விளக்கு ஏத்த மாட்டோம். அதனால விளக்குக்கு ஒரு மனை மாதிரி ஒன்னு ஒண்ணுத்துக்கு போட்டு வைக்கணும்னாலும் இந்த மாதிரி தட்டுகளும் அவைலபிளா இருக்கு. பிராஸ் தட்டுகளும் இவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு. இந்த மாடம் நான் ஏற்கனவே காட்டினேன், அதை ஒரு க்ளோஸ்அப் ஷாட்ல நீங்க பாருங்க. இதுல சரவண பவ போட்டு முருகப்பெருமானுக்கு நீங்க Karthigai விரதத்தப்போ அழகா நீங்க மாடத்துல விளக்கேத்தி வைக்கலாம். இப்படி இருக்கிற விளக்குகள் நீங்க பாக்குறீங்க. இந்த மாதிரி தாமரை விளக்குகள் நிறைய வாங்கி ஆறுமுகனுக்காக நீங்க ஆறு பக்கம் அப்படி தாமரை விளக்குகளை அழகா நீங்க ஏத்தி வச்சீங்கன்னா சண்முகருக்கு பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். குட்டி மனை எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த பிளேட் வந்து பீடம் எல்லாம் கொடுத்து சூப்பரா இருக்கிற குட்டி மனை, அதுல ஒரு மயில் ஷேப்ல அழகா வந்திருக்கு. அதுல நீங்க ஒரே ஒரு விளக்கு ஒத்த விளக்கு வச்சு ஏத்துனாலுமே தெய்வீகமா இருக்கும் பாக்குறதுக்கு. சபரிமலை யாத்திரை போகணும்னு நினைக்கிறவங்க படி பூஜை வீட்டுல செஞ்சிட்டு இருப்பாங்க. ஸோ அழகா பிராஸ் ஷீட்ல அருமையா வந்து உங்களுக்கு ஸ்டாண்ட் மாதிரி உங்களுக்கு சூப்பரா இந்த பதினெட்டு படி வந்திருக்கு. நீங்க தர்மசாஸ்தா ஐயனுடைய விக்கிரகத்தை வீட்டுல வச்சு நீங்க நித்தியப்படி பூஜை காலையில சாயந்தரம் பூஜை பண்றவங்க அப்படி பண்ணிக்கலாம். பெருசா படி பூஜை பண்ணணும் வீட்டுல நாங்க வந்து சூப்பரா கன்னி பூஜை செஞ்சு ச கிளம்புறவங்க, பூ வழிபாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மலர் வழிபாடுன்னு, அந்த மாதிரி பண்ணிட்டு கோயிலுக்கு கிளம்பணும்னு நினைக்கிறவங்க பதினெட்டு படி சூப்பரான குவாலிட்டியில நான் ஏற்கனவே சொன்னதுதான். அங்காளம்மன் பூஜா சென்டரை பொறுத்த வரைக்கும் வெளியிலேருந்து வாங்கி வைக்காம இந்த மாதிரி அவங்க கஸ்டமைஸ்டா ரெடி பண்றாங்க இந்த மாதிரி மரப்படிகள்லாம். அதனால ரொம்ப நல்லா இருக்கும் குவாலிட்டி. நீங்க உங்களோட வீட்டோட சைஸுக்கு தகுந்த மாதிரி ரெண்டே கால் அடி உயரம், இது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு அடி, ரெண்டரை அடி, ரெண்டே முக்கால் அடி உயரத்துல இருக்கிற மாதிரி பெரிய படியா பெரிய அகல் விளக்கு வச்சு காட்டியிருக்கோம் பாருங்க. அந்த மாதிரி நீங்க பதினெட்டு படிக்கும் அகல் விளக்கு நீங்க சாதாரண அகல் விளக்கே நீங்க வாங்கி வைக்கலாம், அது தாராளமா நிக்கும். இப்ப நான் நம்ம வீட்டுல நிர்விக்ன லட்சுமி இல்லத்துல வச்சிருக்கிறது கொடசாயிர மாதிரி அந்த அகல் விளக்கை வைக்கவே முடியாது. அதுக்குன்னு சின்ன விளக்கா தேடி வாங்குவேன். ஆனா இப்ப பாக்குறது பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல பினிஷிங்ல நம்ம எப்படி வந்து படி பிளாட்டா இருக்கணுமோ அந்த மாதிரி அழகா விளக்கு வைக்கிற மாதிரி வந்திருக்கு. வாசல்ல திருஷ்டி கணபதியா நம்ம வைக்கணும். எங்கேயாவது வந்து அந்த நிலக்குத்து அப்படின்ற மாதிரியான அப்பார்ட்மெண்ட்லயோ வீடுகள்லயோ வாசல்ல உள்ள நுழையும் போதே பிள்ளையார பார்க்கணும், அல்லது வீட்டை விட்டு புறப்பட்டு போகும்போது பிள்ளையார தரிசனம் பண்ணிட்டு வெளியில போகணும், நல்ல காரியங்கள் எல்லாமே நிறைவேறிட்டு வீட்டுக்கு வரணும், இப்படி எல்லாம் யோசிக்கிறவங்க அழகா இந்த மாடத்தை நீங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுல ஒரு மாக்கள் பிள்ளையார நீங்க வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்க தினந்தோறும் வீட்டை விட்டு கிளம்பும் போது பிள்ளையார தரிசனம் பண்ணிட்டு போற காரியம் நல்லபடியா நடந்துட்டு வீட்டுக்கு வரணும்னு சொல்லி நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு கிளம்பலாம். பின்னாடி பாத்தீங்கன்னா அழகா ஹூக் இருக்கும், நீங்க ஆணி அடிச்சு அதுல மாட்டுற மாதிரி, அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவா இருந்தாலும் நீங்க விக்கிரகத்தை அதுல வச்சுக்கலாம். இந்த மாதிரியான அழகான மாடங்கள் கிடைக்குது. நல்ல பீடம் வச்சு நீங்க அதை அப்படியே ஒரு மன மாதிரியும் நீங்க பீடம் இருக்கிறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி ஹேங் பண்ற மாதிரி இருக்கிறதுனால நீங்க வால் மவுண்டிங்காவும் வச்சுக்கலாம், விளக்கு மாடமாவும் நீங்க பயன்படுத்திக்கலாம், விக்கிரகமும் வச்சுக்கலாம். நல்ல அழுத்தம் திருத்தமா இது வந்து உங்களுக்கு வுட்டு வந்து நல்ல குவாலிட்டியா போட்டிருக்காங்க. அதனால உங்களுக்கு அழுத்தம் திருத்தமா இருக்கு. சிலையோட வெயிட் அதிகமா இருந்தா கூட ஒண்ணுமே ஆகாது. பஞ்சகவ்ய விளக்குகள் வந்து ஹேண்ட்மேடா வந்திருக்கு. பார்க்கும்போதே இந்த கலரை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சில கலர்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கும், அதுல என்ன கெமிக்கல் கலக்குறாங்கன்னு தெரியாது. ஆனா இது ஒரிஜினல் பஞ்சகவ்ய விளக்கு. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டர்ல இது அவைலபிளா இருக்கு. எல்லாமே மெஷின்ல பண்ணாம கைகளால செய்யப்பட்டது அப்படிங்கிறதும் நீங்க இதுல பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். குபேரனுக்குரிய ஜலதீப வழிபாட்டுக்கு உரிய திரிகளும் இவங்கள்ட்ட கிடைக்குது. நீங்க ஒரு பவுல்ல தண்ணி ஊத்திட்டு ஒரே ஒரு ஸ்பூன் நீங்க எண்ணெயோ நெய்யோ ஊத்திட்டு நீங்க ஏத்தி விட்டீங்கன்னா அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த எண்ணெய் காலி ஆகுற வரைக்கும் எரியும் அது. அடுத்தது இந்த மெழுகுகள், இது வந்து சில நேரம் பால்கனியில அழகா வச்சு ஒரு போட்டோ ஷூட் எடுக்கணும், வீடியோ ஷூட் எடுக்கணும் Karthigai தீபத்தப்ப அப்படின்னா அது அழகா நின்று எரியணும்னா நீங்க அகல் விளக்குல இதை வந்து நீங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது ஏத்தலாமா கூடாதாங்கிற சர்ச்சையை தாண்டி ரொம்ப நேரம் நமக்கு பாக்குறதுக்கு அழகா வேணும் அப்படின்னு நினைச்சா இந்த மாதிரி மெழுகுகள் அவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு. அதே பேட்டர்னே வந்து அகல்ல போட்டும் காட்டியிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்குது. இதை தவிர எலக்ட்ரிக்கல் அந்த ஒரு பேட்டரி ஆப்ரேட்டட் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி அகல் விளக்கெல்லாம் நமக்கு லைட்டிங் வந்து நைட் டைம்ல ரொம்ப அழகா தெரியணுங்கிறதுக்காக வைக்கிறது. தண்ணியை நீங்க ஊத்தி காட்டும் போது பாருங்க எவ்வளவு சூப்பரா அது எரியுது. ஸோ ஒரு போட்டோ ஷூட்டோ ஏதோ ஒன்று பண்ணணும், ரொம்ப நேரம் அந்த இடத்துல விளக்கு தீபம் எரிஞ்சிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இடங்கள்ல இதெல்லாம் நம்ம வைக்கலாம். தண்ணியில போட்ட உடனே எரியுது பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் நம்ம நவராத்திரி சீசன்லயா இருக்கட்டும், அல்லது நம்மளோட சில நேரங்கள்ல நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு போட்டோ எடுக்கணும், வீடியோஸ் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாஸ் இருக்குன்னா இந்த விளக்குகள்லாம் உங்களுக்கு காமன் பர்பஸா நம்ம வாங்கி வச்சுக்கலாம். நான் விளக்குன்றதை காட்டும் போது இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா காட்டுறேன். நாச்சியார் கோயில் ஏழு முக விளக்கு பாக்குறீங்க. நான் ஏற்கனவே கவரோட இருந்து உங்கள்கிட்ட காட்டிட்டேன். இருந்தாலும் இப்ப க்ளோஸ்அப்ல பாருங்க, தண்டு இல்லாம பீடத்தோட மேல் பாகம் மட்டும் வச்சு ஏழு முகங்கள் போட்டு ரொம்ப சூப்பரா இதை வந்து நீங்க கோயிலுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க செயின்ல ஹேங் பண்ணியும் விடலாம். அந்த மாதிரி ரொம்ப அழகான விளக்கு நீங்க பாக்குறீங்க. இந்த Karthigai மாதத்துல அழகழகான விளக்குகள் உங்க கண் பார்வையில நான் கொண்டு வந்திருக்கேன். Om Angalamman Pooja சென்டரை நேர்ல விசிட் பண்ணி பார்த்து உங்களுடைய Karthigai தீப ஷாப்பிங்கை நீங்க பண்ணிக்கணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். Karthigai தீபத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கிடைக்குது. உங்களுக்கு விக்கிரகங்கள் வாங்கணும்னாலும் சரி, அலங்கார பொருட்கள் வாங்கணும், Karthigai தீபத்தப்ப நான் வீட்டை கொஞ்சம் அலங்காரம் பண்ணி நான் அந்த விளக்கெல்லாம் ஏத்தி வைக்கணும்னு நினைச்சா ஏ டு இசட் அனைத்து பொருட்களுமே Om Angalamman Pooja சென்டர்ல கிடைக்கும். நீங்க நங்கநல்லூர் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு அங்காளம்மன் பூஜா சென்டருக்கு வந்தீங்கன்னா Karthigai யோட ஷாப்பிங்கை நீங்க முழுமையா பண்ணிக்கலாம். இந்த Karthigai தீபம் எல்லாருக்கும் எல்லா விதமான பாக்கியங்களையும் சுபிட்சங்களையும் தரக்கூடியதா அமையணும்னு சொல்லி நான் அண்ணாமலையார மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.